வணக்கம் சொந்தங்களே, இன்றும் கூட சிறிய காணொலியை பார்க்கின்றோம். உண்மையிலே இன்றைய காணொலி வந்து மிகவும் ஒரு தேவையான காணொலி ஒன்று, இன்றைய காலத்திற்கு தேவையான காணொலி ஒன்று. உண்மையிலேயே சிறிய முதலீட்டிலே அதிகளவான வருமானத்தை பெறக்கூடிய மாதிரியே இருக்கும் இந்த ஆடு வளர்ப்பு என்பது இன்றைக்கு உலகளவு ரீதியிலே மிகவும் பேர் போனதாக இருக்கின்றது. இந்தியாவிலெல்லாம் ஆடு வளர்ப்பில் நிறைய வருமானங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் சிறிய முதலீட்டில். அதாவது வந்து ஒரு 10 ஆடு இருந்தால் கூட போதும், அதிகளவான வருமானத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்கும் குறுகிய காலத்திலே. நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு வருடத்தில் 2 முறை குட்டிகளை இடக்கூடிய ஆடு. நிறைய வருமானங்கள் இறைச்சிக்காக பயன்படுத்தலாம். அடுத்தது விவசாயத்துக்கான தோட்டத்துக்கான எருக்களை பயன்படுத்தலாம். அந்த வகையிலே இன்று எமது யாழ் மாவட்டத்திலே ஒரு கிராமத்திலே எமது கிராமத்துக்கு அருகாமையிலே ஒரு அண்ணன் வளர்த்து வருகின்றார். உண்மையிலே அவர் ஆடு வளர்க்க வலிக்கிட்டு நான் நினைக்கிறேன் அவர் சொன்ன கதையை கேட்க போனால் ஒரு 3 வருடங்கள் தான் இருக்கும். 3 வருடங்களில் கிட்டத்தட்ட அவர்கிட்ட 1800 ஆடுகளுக்கு மேலே இருக்கின்றது செம்மறி ஆடு. உண்மையிலே இந்த ஆட்டை பார்க்கும்போது அவங்களுக்கு வியப்பாக இருக்கிறது. மழை வெயில் என்று பாருங்க, சிறிய குட்டிகள் எல்லாம் கூட இந்த மழைக்கு கூட அப்படியே போகுது. அதாவது இரண்டையும் தாங்கக்கூடியவர் இருக்குது. அதாவது வெக்க காலத்திலும் உயிர் வாழும், குளிர்காலத்திலும் உயிர் வாழக்கூடிய மாதிரி இருக்கிற இந்த ஆடு. அதாவது இந்த வருமானம் அவர் சில எங்களோட கதைத்து கொண்டிருந்தார். நேரடியாக கதைக்க முடியாதுன்னு சொன்னார். சில சம்பவங்களை சொல்லியிருக்கிறார், அனுபவங்களை சொல்லியிருக்கிறார். உண்மையிலே இந்த ஆடு வளர்ப்பில் நிறைய வருமானங்கள் இருக்கிறது. அதை விட இது இந்த இறைச்சியில வந்து பல சத்துக்கள் இருக்கிறது. இறைச்சியில் ஏற்றுமதி கூட செய்யக்கூடிய அளவு இருக்கிறதா நல்லா பாருங்களேன். சிறிய முதலீட்டில் ஒரு பெரிய ஒரு வருமானத்தை பெறக்கூடிய மாதிரிய தொழில்கள் இங்கு இருக்கின்றன. கிராமப்புறங்கள் என்றால் உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இந்த காணொலி எடுக்கும்போது சரியான மழை, உண்மையில திடீரென்று ரோட்டால் வரும்போது தான் இந்த காணொலி எடுத்தேன், பதிவாக்கினேன். உண்மையிலே அவரோட சில விஷயங்களை நான் கதைத்து வந்தேன். என்னன்னு சொன்னால், அதாவது வந்து தான் ஒரு 15 ஆடுகள் தான் நம்ம ஸ்டார்டில் வேண்டினார். அதிலிருந்து பட்டியை பெருகி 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 இன்றைக்கு ஒரு 1500 ஆடுகளுக்கு மேலே வந்திருக்கின்றார், வச்சிருக்கின்றார். உண்மையிலே அழகாக இருக்கின்றது. உண்மையிலே இதன் நிறம் வந்து வெள்ளை தான். இது நிறம் வந்து வெள்ளையும் கருப்புமாக தான் இருக்கின்றது. ஆனால் தோட்டத்தில் வந்து அந்த என்ன சொல்றது, பசலைக்காக பட்டி அடைக்கிறது தானே. அப்போ பட்டி அடைக்க அந்த ஆடுகள் இந்த கலர்கள் மாறிட்டு நான் என்ன செய்யணும், சிவப்பாடு செம்மறியில் சிவப்பாடு வந்திருக்கான்னு சார் யோசிச்சு கொண்டிருந்தேன். அப்போ சொன்னார், இல்லை இது வந்து பட்டி அடைக்க அந்த சிவப்பாட்டு தரையில் படுக்குமா, படுக்க அந்த கலர் மாறி இருக்கு, அதுதான் பிரச்சனைன்னு சொன்னார். நம்ம பார்க்க விளங்குது எங்களுக்கு. ஆனால் உண்மையில பாருங்க, அது இந்த வளர்ச்சி காலங்கள் குறுகிய காலத்திலே அதிகளவான ஆடுகளையும் உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதிகளவான ஆடுகள் குட்டியின்று பெருகக்கூடிய அளவும் இருக்கின்றது. உண்மையிலே அது வியப்பாகத்தான் இருக்கின்றது. நமது கிராமப்புறங்களில் இவ்வாறான தொழில் முயற்சிகள் குறைந்து வந்தாலும் கூட அங்கங்கே சில பேர் இன்று வரையும் அதை செய்து வருகின்றார் என்ற மிக மிக பெருமையான விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இவ்வாறான காட்சிகள், இவ்வாறான ஒரு தொழில் முயற்சிகளை காண்பது என்பது வடமாகாணத்திலே மிக மிக குறைந்த ஒரு காலமாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலே இந்த ஆடுகளை பார்க்கும்போது பாருங்க, உண்மையில வரும்போது இந்த குட்டிகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மழை பெய்து கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த குட்டியில் வந்து ஒரு 2 கிழமை 3 கிழமை அந்த குட்டி ஈண்டு அந்த வாழைப்பதி குட்டியோடு இருக்கின்றது. தூக்கி கொண்டு எல்லாம் வந்துச்சுன்னா ஒரு எதேர்ச்சியத்தான் இந்த காணொலி எடுக்கப்பட்டது. உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.